தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜக மாநில தலைவர் Annamalai யின் அறிக்கை. திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததில் இருந்து மக்கள் மீது ஏதாவது ஒரு வகையில் கட்டண உயர்வை சுமத்தி வருகிறது. தற்போது பத்திரப்பதிவு கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தி அதிர்ச்சி அளித்திருக்கிறது. மே எட்டு தேதியிட்ட அரசாணைப்படி ஐந்து ரூபாய் கட்டணம் ஐநூறு, முப்பது ரூபாய் கட்டணம் நூறு என இருபத்தி ஆறு வகையான பத்திரப்பதிவு கட்டணத்தை பல மடங்கு உயர்த்தியிருக்கிறது திமுக அரசு. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஏப்ரலில் வழிகாட்டி மதிப்பை சுமார் ஐம்பது சதவீதம் வரை உயர்த்தியது திமுக அரசு. இது சட்டவிரோதமானது என கூறிய சென்னை ஹைகோர்ட் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழிகாட்டி மதிப்பையே பின்பற்ற உத்தரவிட்டது. அதை கண்டுகொள்ளாமல் உயர்த்தப்பட்ட வழிகாட்டி மதிப்பு அடிப்படையிலேயே கட்டணம் வசூலிக்கப்படுகிறது. வழிகாட்டி மதிப்பை மீண்டும் முப்பத்து மூன்று சதவீதம் முதல் நூறு சதவீதம் வரை உயர்த்த திமுக அரசு திட்டமிட்டுள்ளது. திமுகவுக்கு வேண்டப்பட்ட RealEstate மற்றும் கட்டுமான நிறுவனங்களின் வளர்ச்சிக்கும் வருமானத்திற்காகவே இத்தனை அதிகமான கட்டண சுமையை மக்கள் மீது திணிப்பது தெரிகிறது. பொதுமக்களுக்கு ஏற்படும் பாதிப்பு பற்றி திமுகவுக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஆட்சி நடத்துவது மக்களுக்காகத்தானே தவிர வேண்டப்பட்டவர்கள் நடத்தும் நிறுவனங்கள் லாபம் பார்க்கவும் அதில் கிடைக்கும் கமிஷன் மூலம் திமுகவினர் வருமானத்தை பெருக்குவதற்கும் அல்ல என்பதை திமுக அரசு உணர வேண்டும். அராஜகமான அநியாயமான பத்திரப்பதிவு கட்டண உயர்வை திமுக அரசு உடனடியாக திரும்பப் பெற வேண்டும். ஹைகோர்ட் உத்தரவுப்படி இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வழிகாட்டு மதிப்பு அடிப்படையில் கட்டணம் வசூலிக்க வேண்டும் என்று Annamalai வலியுறுத்தியுள்ளார்.